Hi friends, today episode பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்திக்கு தலைவலின்றனால பொன்னி வந்து தைலம் தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு கஷாயம் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பவானியும் சிவானியும் காட்டுறாங்க. பவானி வந்து சிவானிக்கு ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. மேக்ஸ் நோட் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சக்தி மாமா ரூம்ல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ரூமுக்கு வராங்க. சக்தி தனியாக படுத்துட்டு இருக்கிறத பார்த்து கதவை லாக் பண்றாங்க. சக்தியை வந்து கிஸ் பண்ண வராங்க. கரெக்டாக பொன்னி அந்த பிளேஸ்க்கு வந்து பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி வந்து ஷாக் ஆறாங்க. சக்தி வந்து முழிச்சிடுறாரு. சிவானியோட நோட் எடுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாங்க. என்ன சத்தம் பொன்னி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கெட் தெரியாம கீழே போட்டங்கன்னு சொல்றாங்க. பிரீத்தி வந்து ரொம்ப பதட்டமா இருக்காங்க. பவானி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து பிரீத்தி கிட்ட பேசுறாங்கன்னா அவங்க கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாடியில வந்து பேசுறாங்க. பொன்னி வந்து பிரீத்தியை திட்டுறாங்க. அடுத்தவனோட ஹஸ்பண்டை வந்து நீங்க அடைய நினைக்கிறீங்களா, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பிரீத்தி வந்து ரொம்ப தப்பா பேசுறீங்க பொன்னி, இப்போ வரைக்கும் நான் உங்களை வந்து சக்தியோட ஒய்ஃபா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க நடிச்சதெல்லாம் போதும், எனக்கு அப்பவே உங்க மேல டவுட் ஆச்சு, கோவில வந்து நான் ஏத்தின விளக்கு அணைக்கும் போதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.